அடுத்து என்ன பண்ண போறான் உங்க ஹீரோ? இல்ல கிவ் அப்?
காயப்பட்ட சிங்கத்தோட மூச்சு கர்ஜனையோட பயங்கரமா இருக்கும்.
ஹலோ கேமர்ஸ், ஃப்ரீ ஃபயரில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான அப்டேட் போய்ட்டுருக்கு. இந்த அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் வந்து அதில் போட்டு வச்சுக்கோங்க. புதுசாக வீடியோ பார்க்குறீங்க, யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் மட்டும் தட்டிட்டு பாருங்க நண்பா, கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட் அப்டேட் போயிடலாம். ஃபஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 100% போனஸ் அப்படின்னு சொல்லிட்டு டாப் அப் ஈவெண்ட் வந்திருக்கு. ஸோ நமக்கு ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 அப்டேட்க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா டாப் அப் ஈவெண்ட் வந்ததுன்னே சொல்லலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து 100% டாப் அப் ஈவெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 100 டைமண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 200 டைமண்ட் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுப்பானுங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஈவெண்ட் கூடி சீக்கிரத்தில் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அடுத்த ஃபிஸ்ட் ஸ்கின் என்ன ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மிட்டியார் பஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது எனக்கு வாயில் நுழைய மாட்டேங்குது, மெட்டார் பஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஃபிஸ்ட் ஸ்கின் வந்து விட்டுருக்கானுங்க. ஸோ இந்த எத்தனை பேர் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த மெட்டார் பஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபேடட் வீலில் விட்டதாக சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஓசிலன்னு சொல்ல முடியாது, எல்லாமே டைமண்டு தான். ஸோ இது என்னடா ஃபிஸ்ட் ஸ்கின்னு பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் லைட் மாதிரி ஜிகி ஜிகின்னு மின்னிட்டே இருக்குது. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒர்த்துன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒர்த்து கிடையாது. ஸோ ஃபிஸ்ட் ஸ்கின் இல்லாதீங்கன்னு நினைக்கிறீங்க வந்து ஸோ தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் யார் யார் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட்ஸ்ன்னு சொல்லிட்டாவே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கேரக்டர் வந்து அப்கிரேட் பண்ணுவானுங்க, எபிலிட்டி குறைப்பானுங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கன்னோட எபிலிட்டியும் குறைப்பானுங்க. அது மட்டும் இல்லாமல் கன்னோட எபிலிட்டி ஏற்றுவானுங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கருணாகரன் வந்து வித்தியாச வித்தியாசமாக பண்ணுவானுங்க. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு கேரக்டர், அதாவது டாம்ன்ற ஒரு கேரக்டர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கானுங்க. ஸோ இந்த கேரக்டரோட எபிலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா டட்டுச்சியா கேரக்டர் ப்ளஸ் ஸ்கைலர் கேரக்டர், இந்த ரெண்டு கேரக்டரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுக்கா மெர்ஜ் பண்ணி டாம் கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு கேரக்டர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கானுங்க. ரெண்டு கேரக்டரோட எபிலிட்டி ஒட்டுக்கா மெர்ஜ் பண்ணி புதுசாக ஒரு கேரக்டர் வந்து இதுதான் அப்படின்னு சொல்லியிருக்கானுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேரக்டர் எப்படி எப்படி எபிலிட்டி யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ ரீசெண்டாக யூனிவர்சல் டோக்கன் வந்து நமக்கு ஃப்ரீ ரிவார்ட்ஸாக வந்து தந்துட்டுருக்காங்க. ஸோ நம்ம ஈவெண்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணுறது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டோக்கன் அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்ருக்கானுங்க. ஸோ அந்த 3 ஸ்பின்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சில டைமில் லக் இருந்ததுன்னா வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்க லெஜெண்டரி ஐட்டம் வந்து பார்த்திங்கன்னா உழவுற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கருணாக்காரன் வந்து செட் பண்ணி வச்சிருக்கானுங்க. இப்போ நமக்கு புதுசாக யூனிவர்சல் டோக்கன் வரதுனால ஆப்ரேஷன் ப்ளூம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் என்னென்னமோ கிரியேட் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் யூனிவர்சல் டோக்கன் வந்து தரப்போகிறதா சொல்லிட்டு இருக்கானுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நாளையிலேருந்து 10ஆம் தேதி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது ப்ளே பண்ணுறது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த யூனிவர்சல் டோக்கன் எடுத்துக்கலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா யார் யாரெல்லாம் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க மறக்காமல் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ அதில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஸ்பின் பண்ணுறது மூலமாக ரொம்ப நாள் கழிச்சு ஸ்பின் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா லக் ஏதாவது உழுவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ ரீசெண்டாக ரம்ஜானை பேஸ் பண்ணி யூனிவர்சல் டோக்கன் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக கொடுத்துருப்பானுங்க. ஸோ அதில் ஓசியில் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில லக்கில் வந்து பார்த்திங்கன்னா லெஜெண்டரியான ஐட்டம் வந்து விழுந்திருக்கும். விழுந்திருந்ததுன்னா மறக்காம ரெட் கலர் காட்டை வந்து கமெண்ட்டில் தெரிவிட்டு போங்க. ஸோ அது என்ன ரிவார்ட் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம வந்து கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணிட்டு போங்க.
தண்ணியில் மிதந்து பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் ஏன் வானத்தில் நடந்து கூட பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கப்பலில் அலமோதுற மாதிரி பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கருணாக்கார ஃபேடர் வீலில் இந்த அமௌண்ட்டை வந்து விட்டு வச்சிருக்கானுங்க. ஸோ இந்த அமௌண்ட்டுக்கு வந்து எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இது யார் யாரெல்லாம் வரதுக்காக வெயிட்டிங்கில் இருக்கீங்களோ மறக்காமல் ப்ளூ கலர் காட்டை வந்து கமெண்ட்டில் தட்டிட்டு போங்க. இந்த அமௌண்ட்லாம் எனக்கு ஆல்ரெடியே முன்னாடியே வரும்னு தெரியும் ப்ரோ அப்படின்னு சொல்கிறவங்க வந்து மறக்காமல் தம்ஸ் அப் பண்ணிட்டு போங்க. ஸோ நெக்ஸ்ட் அப்டேட் கூட போயிடலாம். நெக்ஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா கிரிக்கெட்லாம் யாருக்கு பிடிக்குமோ மறக்காமல் வந்து பேட் சிம்பிளை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ இப்போ வந்து ஐபிஎல் மேட்ச்சில் வந்து யார் யாரெல்லாம் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ அவங்க டீமை வந்து மறக்காமல் வந்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணிட்டு போங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சும்மா டிபேட்டுன்னு கிடையாது. ஸோ உங்களுடைய ஃபேவரட் டீமை வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ அதுக்கு தகுந்தாப்புல பார்த்திங்கன்னா கிரிக்கெட்டு, அதாவது கிரிக்கெட் பிளேயருக்கு பிடிச்ச மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா கிரிக்கெட் லவ்வர்னு நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ அதை ஃப்ரீ ஃபயருக்குள்ளே கொண்டு வந்தால் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கருணாகரன் வந்து தன்னுடைய ஐந்தாவதுன்று சொல்ல முடியாது, தன்னுடைய ஏழாவது மூளையை வந்து சிந்திச்சு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியம் வந்து கொண்டு வந்திருக்கானுங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லோன் உல்ஃப் மாதிரி ப்ளே பண்ணிக்கலாம், அந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்கானுங்க. ஸோ பார்க்க வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கப்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துலேயே தொங்கிட்டு இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான பால்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விழுற மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்கானுங்க. ஸோ இந்த கிராஃப்ட்லேண்ட் மேட்ச் வந்து வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மறக்காமல் வந்து கமெண்ட்டில் ஃபீட்பேக் கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்புறம் என்ன கைஸ், இன்றைக்கான அப்டேட்ஸ் வந்து இதோட முடிச்சுக்கிறேன். இன்றைக்கான அப்டேட்ஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் மட்டும் தட்டிவிட்டு பாருங்கள். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்டோட சந்திக்கலாம். Tata, bye bye, sign out of gamer Venky.